டான் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று இன்றும் ஒரு பஞ்சதந்திர கதை ஒன்றை நாங்கள் பார்ப்போம். ஒரு காட்டில் ஒரு நரி ஒன்று வசித்து வந்தது. நரிக்கு இயல்பாகவே குள்ள நரித்தனம், குள்ள புத்தி எல்லாமே அதற்கு இருக்கும். இந்த நரி காட்டிலிருந்து ஒரு நாள் நகரம் நோக்கி ஓடி வந்தது. ஓடி வரும் வேளையில் அது மிகுந்த களைப்பு களைப்பாகி விட்டது. களைப்பாகி விட்டவுடன் அது நீர் தேடி அலைந்து திரிந்தது. ஒரு இடத்தில் புடவைகளுக்கு சாயம் போடும் தொழிலாளியினுடைய வீட்டில் தொட்டிகளுக்குள் சாயங்களை கரைத்து வைத்திருந்தார்கள். அது நரி எட்டி பார்த்தது. நீர் குடிப்பதற்காக எட்டி பாய்ந்த வேளை நீல நிற சாய சாயம் கரைத்து வைத்திருந்த தொட்டியினுள் வீழ்ந்து விட்டது. நரி நீல நிறமாக மாறிவிட்டது. நரி தன்னை பார்க்கும் தன் உடல் முழுவதுமே நீல நிறமாக மாறிவிட்டது. எனவே குள்ள நரித்தனம் மிக்க இந்த நரி, தந்திர தந்திரசாலியான நரி என்ன நினைத்தது, நான் இந்த என்னுடைய இந்த தோற்றத்தை வைத்துக்கொண்டு ஏனைய மிருகங்களை ஏமாற்றுவோம் ஏமாற்றலாம் என்பதை உடன் யோசித்தது. யோசித்து வியூகங்களை வகுத்து கொண்டு காட்டிற்கு சென்றது. காட்டிற்கு செல்லும் வேளையில் ஒரு புதிய ஒரு பிராணி வந்திருக்கின்றதே என்று சொல்லி மிருகங்கள் எல்லாமே நரிக்கு பின்னால் வந்தன. சிங்கம், புலி, கரடி, யானை, ஒட்டக சிவிங்கி எல்லா மிருகங்களும் மிகுந்த ஒரு வியப்புடன் பார்த்து கொண்டிருந்தன. நரி கூறியது, நான் இறைவனால் அனுப்பப்பட்ட ஒருவர், நான் சொல்வதன் படிதான் நீங்கள் இனிமேல் கேட்டு நடக்க வேண்டும் என கூறியது. மிருகங்கள் எல்லோரும் எல்லாம் அதற்கு ஆம் அதற்கு சம்மதம் தெரிவித்தன. நரிக்கு வேளா வேளைக்கு உணவுகள், குரங்கு எல்லாம் உணவை கொண்டு கொடுத்தது, மயில் நடனமிட்டது, குயில் பாட்டு பாடியது. இவ்வாறு நரி ராஜபோக வாழ்க்கை ஒன்றை வாழ்ந்து வந்தது. சிங்கமும் புலியும் கூட நரியின் கீழ்தான் இருந்து வந்தது. ஒரு நாள் பௌர்ணமி நிலவு பௌர்ணமி நிலவு வேளை உங்களுக்கு தெரியும், நரிகள் ஊளையிடும். தூரத்திலே இன்னொரு நரி ஊளையிட துவங்கியது. நரியால் அடக்கி கொள்ளவே முடியவில்லை. இந்த நீல நிற நரியால் ஊளையிடும் உத்வேகத்தை அடக்கி கொள்ள முடியவில்லை. அடக்கி அடக்கி பார்த்தது, நரியால் முடியவில்லை. நரி ஊளையிட துவங்கியது. நரி ஊளையிட துவங்கியவுடன் எல்லா விலங்குகளுக்கும் தெரிந்தது, இது நரிதான் எங்களை ஊழ ஒரு நீல நிறத்தில் வந்து எங்களை ஏமாற்றுகின்றது, இது நரிதான் என்பது எல்லா விலங்குகளுக்குமே தெரிந்து விட்டது. எல்லா விலங்குகளும் நரியை கலைத்து தாக்கி அடித்து காட்டை விட்டு விரட்டி அடித்தன. எனவே யாரும் யாரையும் தொடர்ந்து ஏமாற்ற முடியாது. ஏமாற் ஏமாற்றி பிழைப்பவர்கள் நீண்ட காலம் தங்களது ஏமாற்று வித்தையை செய்து கொண்டிருக்கவும் முடியாது. ஏமாற்றி பிழைப்பவர்கள் என்றோ ஒரு நாள் கண்டுபிடிக்கப்பட்டு தண்டிக்கப்படுவார்கள். நன்றி, வணக்கம்.